வணக்கம் நண்பர்களே. ஓரிதழ் தாமரை பாருங்கள். இதை விட தெளிவாக ஒரு மூலிகையை வந்து நான் காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. இந்த ஓரிதழ் தாமரை வந்து நிறைய வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் இந்த ஓரிதழ் தாமரை மூலிகை செடி வந்து வீடியோவில் காட்டியிருக்கிறது ஒரு சிறப்பாக இருக்குங்க. அப்படி என்ன சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த காலை பொழுதில், விடிகால பொழுதில் எவ்வளோ பூக்கள் வந்து பூத்து குலுங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஓரிதழ் தாமரை பூவினுடைய அமைப்பை பாருங்கள். அங்கே பாருங்கள், ஒரே ஒரு இதழ் தாங்க. எப்படி ஒரே ஒரு இதழ் தான், ஒரு இதழ் தான் இருக்குது. அது தாமரை பூ மாதிரியே இருக்குது பாருங்கள் அந்த ஒரு இதழ், சரிங்களா? அதனால தான் இதனுடைய பெயர் வந்து ஓரிதழ் தாமரை. இந்த ஓரிதழ் தாமரை வந்து சித்த மருத்துவத்தில் நம் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் எதற்கு பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆண்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை சரி செய்வதற்காகவும், பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கருப்பை கருப்பையிலிருந்து ஒயிட் டிசீஸ் என்ற ஒரு பிரச்சனையை வந்து சரி செய்வதற்காக இந்த ஓரிதழ் தாமரை வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுதுங்க. அப்படி இது எப்படி மருந்தாக பயன்படுத்தலாம் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் ஒரே மெத்தட்லேயே பயன்படுத்தி கொள்ளலாம், சரிங்களா? இதை சூரணமாக்கி பயன்படுத்தலாம், பச்சையாக பயன்படுத்தலாம், சரிங்களா? இதை ஆண்களுக்கு எப்படி பயன்படுத்தலாம் சொல்கிறேன் பாருங்கள். எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விந்துவில் வந்து பார்த்திங்கன்னா உயிரணு குறைபாடுகள் இருக்குது, கருப்பை வரையில் சென்று அடையலை, அதுக்குள்ளேயே இறந்து போகுது விந்துல இருக்க உயிரணு, விந்து நீர்த்து போயிருக்கு, துர்நாற்றம் வீசுது அப்படின்னா இந்த மூலிகையை பயன்படுத்தி கொள்ளலாம். பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் இயல்பு தான், ஆனால் அளவை விட அதிகமாக படுதல் வந்து இயல்பு கிடையாது. துர்நாற்றம் வெள்ளைப்படும் போது துர்நாற்றம் வீசினாலும் கருப்பையில் ஏதோ சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். சிறு பிரச்சனைகள் இல்லை, ஃபைப்ராய்டு கட்டி, கட்டிகள் போன்ற பிரச்சனைகள், இல்லை புண் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இது எப்படி மருந்தாக பயன்படுத்தலாம்னா, நல்லா இந்த மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு செடி பறிச்சுக்கோங்க. பச்சையாக பறித்து எடுத்து நல்லா அரைங்க. அம்மியில் இல்லை மிக்சியில் எதில் வேணால் போட்டோம். மிக்சியில் அரைக்கூடாது, அம்மி தான் பெஸ்ட்டு, சரிங்களா? பால் விட்டு நல்லா மைய அரைச்சி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் பாலுங்க, நூறு எம்எல் பால், தேன் ஒரு ஸ்பூனு, பனக்கற்கண்டு ஒரு ஸ்பூனு கலந்து ஆணும் பெண்ணும் நான் சொல்கிற மாதிரி காமனாக சாப்பிட்லாம், சரிங்களா? காலையில் தினந்தோறும் விடிய விடிய காலையில் வெறும் வயிற்றுல பல்லை துலக்கிட்டு இதை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா, நான் சொன்ன மாதிரி வெறும் வயிற்றுல இதை அப்படியே என்ன பண்ணி ஒரு டம்ளர் பாலில் பனக்கற்கண்டு, தேன், இந்த மூலிகை அரைச்சதை கலந்து தினந்தோறும் ஆண் பெண் இருபாலருமே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனால் இதை சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு நீண்ட நேரம் உடலுறவுலலாம் ஈடுபட முடியாது, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்த முடியாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இது விந்து நீர்த்து போயிருந்ததுன்னா சரியாகும். விந்தணு குவாலிட்டியாக உற்பத்தி ஆகிறதுக்கு பயன்படுத்தலாம், சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சு பயன்படுத்துங்க.